முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் மத்திய பாஜக செய்து வருகிறது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மதுபான ஊழல் கொள்கை வழக்கின் மூலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதே நிலைமையில்தான் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஏற்படும் என்ற தகவல்கள் தற்பொழுது கசிந்துள்ளது. ஏற்கனவே நாம் பார்த்திருப்போம், மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக பதவியேற்றால் முதல் கைது ஸ்டாலின் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்ற செய்திகள் நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். தற்பொழுது பாஜக ஆட்சி அமைத்து இருபத்தி ஐந்து நாட்கள் முடிவடைந்து விட்டது. மேலும் மத்தியில் அமைச்சர்களது பங்கீடுகளும் சரி, அமைச்சர்களது செயல்பாடுகளும் சரி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டன. தற்பொழுது புதிதாக யாரெல்லாம் பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரது மீதும் மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிபிஐ துறைகள் மூலமாக அவர்களது ஆட்டத்தை ஒடுக்குவதற்குத்தான் மோடி அவர்கள் தற்பொழுது மிக முக்கியமான ரகசிய ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளார். இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பெயர்தான் இடம்பெற்றிருப்பதாகவும், ஏற்கனவே தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அதிக அளவில் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பிரதமர் மோடி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு தவறை செய்திருப்பார், அதன் மூலமாக அவரை கைது செய்யலாம் ஆதாரத்துடன். இந்த சூழ்நிலையில்தான் மதுபான கொள்ளை ஊழல் வழக்கில் ஸ்டாலின் அவர்களது பெயர் இடம்பெற்றிருப்பதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. இந்த வழக்கில் ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டால் டெல்லியில் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரோ அதே நிலைமைதான் தமிழகத்தில் ஏற்படும் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகமே கூண்டோடு இதன் மூலமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். ஏற்கனவே திமுகவின் அமைச்சர்கள் பதினான்கு நபர்கள் மீது வழக்கு பதிவு இருக்கிறது. அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் கே என் நேரு, பொன்முடி இவர்களது பெயரும் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் மதுபான ஊழல் கொள்ளை வழக்கில் ஸ்டாலின் பெயர் இடம்பெற்றால் கூண்டோடு சிறைக்கு செல்வார்கள். இதன் மூலமாக தமிழகத்தில் ஆட்சி கலைக்கப்படும் என்ற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. எப்படி டெல்லியில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரோ அதே நிலைமை தமிழகத்தில் இன்னும் மூன்று நாட்களில் ஏற்படும். அதற்கான வேலைகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து வருவதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது.